குடும்பத்தோட வந்திருக்கோம், எல்லாம் குடும்பத்தோட வந்து பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகே.
அந்த பாட்டு தான் வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸில் அந்த பாட்டு போடுவாங்க, ஹோல் க்ரௌடே வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு.
எத்தனை தடவை வேணால் பார்க்கலான்ற மாதிரி இருந்துச்சு, ஃபீலிங்காக இருந்தது நல்லா.
கமல் சாங் தான் ரொம்ப ஹைலைட். அந்த சீனுக்கும் அந்த பாட்டுக்கும் செம்ம மேட்ச் ஆச்சு.
வேற லெவலில் இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்த்தோம், செமையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய படம். குணா சாங் வேற லெவலில் இருந்துச்சு.
இந்த படத்துக்கு கரெக்டாக ஒரு தமிழ் பாட்டு, ஒரு மலையாள படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக போயிருக்கு.
ஆமாம், அந்த பாட்டு தான் வந்து ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கிளைமேக்ஸில் அந்த பாட்டு போடுவாங்க, ஹோல் க்ரௌடே வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருந்தாங்க, செமையாக இருந்துச்சு.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக மாற்றிருக்கு இந்த படம்.
ஆமாம், கண்டிப்பாக. அது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்லன்றது ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் தான் பொருந்தும். சூப்பராக இருந்துச்சு.
டைரக்ஷன் பற்றி எப்படி சொல்றீங்க?
டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஃபேமிலியோட எல்லாருமே என்ஜாய் பண்ணுற படம்.
படம் உண்மையிலே நல்லா இருந்துச்சு.
பட்ஜெட்டில் நல்ல படம் எடுத்துருக்காங்களே, தமிழ் சினிமாவில் மட்டும் 500 கோடி செலவு பண்ணி வேஸ்ட் பண்ணுறாங்களே, அதை பற்றி
அது அவங்கவுங்களோட இது. ஆனால் இந்த படம் பொறுத்தவரையும் நல்லா இருக்குது. பார்க்க ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். திகிலாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. உண்மையிலே பார்க்க வேண்டிய படம்.
படம் நல்லா இருந்துச்சு.
உனக்கு த்ரில்லிங்காக இருந்ததா? அந்த அண்ணா குழிக்குள்ள விழும்போது எப்படி இருந்தது?
பயமா இருந்துச்சு.
பயமா இருந்துச்சா? தூக்கும்போது ஜாலியாக இருந்ததா? எப்படி மேம் இருந்தது மூவி?
படம் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. எத்தனை தடவை வேணால் பார்க்கலான்ற மாதிரி இருந்துச்சு, ஃபீலிங்காக இருந்தது நல்லா.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இவ்வளோ க்ளோஸாக?
ஃப்ரெண்ட்ஷிப்னா எப்படின்னா, எப்படி சொல்கிறது, அந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமாம், ரியலி அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்க சத்தியமாக புண்ணியம் பண்ணணும். ஒரு ஃபேமிலிக்காக ஹெல்ப் பண்ணலாம், ஓகே, பட் ஃப்ரெண்ட்ஷிப்காக ஹெல்ப் பண்ணுறதுலாம் ரொம்ப கிரேட்டு.
அந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
அது அந்த சீனில் அந்த சாங் போடும்போது ரொம்ப
கண்டிப்பாக அழாதவங்களும் அழுதுருவாங்க.
சூப்பராக இருந்துச்சு சார் படம்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. த்ரில்லிங் எல்லாம் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, நல்லா நேச்சுரலாக பார்க்குற மாதிரி இருந்தது, அப்படியே பார்க்குற மாதிரி இருந்தது. என்ன அதுதான் ஹைலைட்டே படத்தில்.
கண்மணி சாங்
கமல் சாங் தான் ரொம்ப ஹைலைட்டு. அந்த சீனுக்கும் அந்த பாட்டுக்கும் செம்ம மேட்ச் ஆச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக படம் எடுத்திருக்காங்க,
நல்லா எடுத்திருக்காங்க, உண்மையாலுமே சூப்பர் ஹிட் தான்.
அருமையான படம் சார், பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பசங்களுக்கு இது ஒரு இதாக இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், அந்த மாதிரி இதில் காமிச்சிருக்காங்க. நல்லா thank you.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆனால் என்ன, அந்த மலையாள லாங்குவேஜ் தான் புரியல. ஒரு சீனில் கழுத்தை பிடிப்பாங்க, அது எனக்குலாம் செம்ம பயம்ண்ணா.
படம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் எனக்கு புரியல அவங்க பேசினது தெலுங்கு.
சூப்பராக இருந்தது,
சூப்பராக இருக்கு. அருமை பேசுகிறேன், அருமையாக இருக்கு பாஸ். இது நான் ரெண்டாவது மூணாவது டைம் பார்க்குறேன், சூப்பராக இருக்குப்பா. குடும்பத்தோட வந்திருக்கோம், எல்லாம் குடும்பத்தோட வந்து பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகே.
மலையாள படம் எவ்வளோ கம்மியாக
இதெல்லாம் இனிமேட்டு கற்றுக்கணும். நம்ம தமிழ் டேரக்டர்லாம் வந்து கற்றுக்கணும். போய் வந்து கேரளாவில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து படணும். ஓகேவா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எடுத்தால் நல்லா தான் இருக்கும். அடுத்த படம் மலையாள படம் தான் பார்ப்பேன் நான்.
இந்த படம்
த்ரில்லிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு படம். அந்த பசங்க எல்லாருமே இது என்னது
அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்லாம் சூப்பர், இப்படி தான் இருக்கணும். ஆர்வமாக இருக்கும் ஒரு காட்சியும்.
அந்த இது குணா சாங் எப்படி இருந்தது? கண்மணி சாங்
பாட்டு சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு.
உடம்பே சிலுக்க வச்சிருச்சு.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்தது மலையாள படம்? இந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது.
இல்லை, மலையாள படம்னு சொல்ல முடியாது. இது வந்து தமிழ் படம் மாதிரி தான் இது. அதாவது நமக்கு வந்து எதுவும் புரியல அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு மஞ்சுமல் பாய்ஸ், செம்ம சூப்பர். என்ன செம்ம த்ரில்லிங் உண்மையிலே.
த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
இது ரியலாகவே வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணாங்கன்னு நினைக்கும் போது செம்ம ஹாப்பி உண்மையிலே. சூப்பர் சூப்பர் மஞ்சுமல் பாய்ஸ் செம்மையாக இருந்துச்சு.
குணா படம் சாங்
அதுதாங்க அல்டிமேட்டே படத்தில், செம்ம அல்டிமேட்.
படம் மாசு.
எப்படி சார் இருந்துச்சு படம்?
சூப்பர் படம், சூப்பராக ஃபேண்டாஸ்டாக இருக்குது. பிக்சரைசேஷன் நல்லா இருக்கு.
அந்த த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது படத்துல?
இல்லை, நல்லா எமோஷனல் மூவி அது. நல்லா நல்ல குட் எமோஷனல் மூவி.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி எப்படி இருந்தது?
சூப்பர் சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் ரியலிஸ்டிக்காக இருக்குது ஸ்டோரி.
படம் வந்து எமோஷ்னலாக இருந்தது. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கனெக்ட் இருந்தது. நல்லா இருந்தது படம்.
குணா சாங் எப்படி இருந்தது?
ப்ரோ புரியல.
Guna song.
Guna song amazing.
Guna song எப்பயும் போல தான் இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது படம். பல வித்தியாசமாக இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. அதில் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது படம். நிறைய பேர் பார்க்கலாம். இது எல்லா படம் ரஜினி எந்த படம் வந்தாலும் வந்து 3 வாரத்துக்கு மேலே ஓடுறது கிடையாது. இது 3 வாரம் தான் ஓடிட்டு இருக்குன்னா பெரிய விஷயம் தான்.